Hello everyone, welcome back to my channel. இன்றைக்கி நாம் வந்து பூண்டு மிளகு காளான் இதுதான் இன்றைக்கி நம்ம வந்து ரெசிபி. இது ஒரு நல்ல ஸ்டார்டர்ஸாக நம்ம வந்து சாப்பிடலாம். எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு அருமையான ஃபுட்டு. இது வந்து ஃபர்ஸ்ட் வந்து நான் வந்து இரநூறு கிராம் வந்து மஷ்ரூம் எடுத்துருக்கிறேன். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு க்ளீனாக நல்லா வச்சுட்டு முழுசாகவும் போடலாம். இல்லைன்னா நம்ம வந்து இந்த மஷ்ரூமை அந்த ஹாட் கிராஸ் பன் மாதிரி லைட்டாக கிராஸ் டைப்பில் நம்ம வெட்டிட்டோம் அப்படின்னா அந்த உப்பெல்லாம் வந்து உள்ளே இறங்கும். எனக்கு ஒரு ஃபீலிங். ஸோ அதனால் நான் வந்து லைட்டாக கட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா வந்து ஒரு பேன் எடுத்துக்கிறோம். எடுத்துகிட்டு அதில் ரெண்டு டீஸ்பூன் வந்து ஆயில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு பட்டர் வந்து ஒரு க்யூப் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். நான் வந்து அப்படியே மொத்தமாக இருந்ததுனால ஒரு பெருசாக ரெண்டு ஸ்பூனில் அப்படியே அந்த கட்டியாக போட்டுட்டேன். இது வந்து நல்ல பட்டர் போடும்போது நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட் வந்து நல்லா ஹையாக இருக்கும். அதை போட்டுக்கிறோம். அது நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா ஒரு நல்ல ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி அதை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பத்து பல் பூண்டு, நல்ல பெரிய சைஸு பூண்டு, அதை வந்து அதையும் பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் வந்து மிளகு முழுசாக இருக்கிறது அதையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கி விடணும். அந்த பூண்டு வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணும்போது அதனுடைய சுவையும் அதனுடைய வாசனையும் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அது லைட்டாக வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுட்டோம். இப்போ வந்து இந்த மாதிரி உரலில் வந்து ஒரு ஸ்பூன் மிளகும் ஒரு நாலு பல் பூண்டு அதை வந்து தட்டி எடுத்துக்கிறோம். கொஞ்சம் கொர கொரப்பாக நம்ம வந்து தட்டிக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. இந்த மாதிரி கொர கொரப்பாக நம்ம தட்டி எடுத்ததை நம்ம வந்து அங்கே வெங்காயம் பூண்டெல்லாம் போட்டு வதக்கி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதில் வந்து நம்ம போட்டுடலாம். இப்போ வந்து இந்த பூண்டோட வாசனையும் மிளகோட வாசனையும் அந்த பட்டரில் வதங்கும்போது அந்த ஸ்மெல்லு வந்து நமக்கு வந்து ரொம்ப ஒரு நல்ல ஸ்மெல்லாக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம வந்து கழுவி வச்சுருக்கிற அந்த மஷ்ரூமை போட்டுக்கலாம். போட்டுட்டு அதை வந்து நம்ம வந்து கிண்டி விடணும். ஸ்டவ்வு வந்து இப்போ வந்து கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க. மீடியமாக வச்சுட்டு நம்ம நம்ம நல்லா நம்ம வந்து அந்த கார்லிக் ஆனியன் இதெல்லாம் வந்து சேர்கிற மாதிரி நல்லா வந்து நம்ம கிளறி விடணும். இப்போது ஒரு நமக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதங்க வதங்க இந்த மஷ்ரூம் வந்து தண்ணி விடும் பார்த்திங்களா, அந்த தண்ணி தண்ணி விட்டுச்சுன்னா அந்த தண்ணியிலேயே வந்து அது வதங்கணும். நம்ம எக்ஸ்ட்ரா வந்து எதுவும் தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது. ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த அந்த காளான் வந்து தண்ணியை விடும், அப்புறம் அதுவே வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். அந்த மாதிரி நல்லா வந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வந்து சில்லி ஃப்ளேக்ஸு, அரை டீஸ்பூன் வந்து பெப்பர் பவுடர் போட்டுக்கிறோம். போட்டுட்டு நல்லா நம்ம வந்து வதக்கணும். ஸ்டவ்வை வந்து மேக்ஸிமம் சிம்மில் வச்சுக்கோங்க. நான் தெரியாமல் ஹையில் வச்சுட்டேன், சிம் பண்ணிட்டேன் இப்போது. அதுக்கப்புறமா நம்ம வந்து ஆனியன் அண்டு குடைமிளகாய் இதை வந்து பெரிய சைஸாக நம்ம வந்து ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் பெரிய சைஸாக நம்ம கட் பண்ணி அந்த மாதிரி போட்டுக்கலாம். இந்த ஆனியனும் இந்த குடைமிளகாயும் அது ஒரு வாசனையாக இருக்கும். இப்போ இதை போட்டுட்டோம். போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து சோயா சாஸ் நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம வந்து இது நல்லா வந்து கரண்டியில் நல்லா அப்படியே ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி பண்ணும்போது அந்த பெப்பர், கார்லிக், ஆனியன் எல்லாமே வந்து அந்த மஷ்ரூம்குள்ளே போய் நல்லா வந்து நமக்கு வந்து சுவையை வந்து கூட்டி கொடுக்கும். இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு பிளேட்டில் போட்டு லாஸ்ட்டாக கொத்தமல்லி தூவிடலாம். தூவிட்டு எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா செம்மையாக இருக்கும். இதில் நம்ம வந்து ரொம்ப காரம்லாம் எதுவுமே சா சேர்க்கலை. அதனால் வந்து குழந்தைகளுமே வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் வந்து அந்த லாஸ்ட்டாக வந்து பாத்திரத்தில் கருப்பாக இருக்கும் பார்த்திங்களா, அதெல்லாம் தனியாக எடுத்து சாப்பிடவே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.